அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காரைக்குடி அம்மா சமையல். இன்றைக்கி பெரியவங்க, குழந்தைங்க, நான்வெஜ் பிரியர்கள் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் 20 பேர் சாப்பிட்ற அளவு செய்ய போகிறோம். வாங்க சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வீடியோக்கு போயிடலாம். பெரிய அடுப்பு, ஒத்த அடுப்பு எடுத்து அதில் பெரிய வட்டா போட்டிருக்கோம். 20 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இப்போ இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா அடுப்பு சட்டி காஞ்சிருச்சு. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது கூடவே நெய்யும் ஊற்றிக்கிறலாம். நெய் வந்து 200 கிராம் நெய் எடுத்திருக்கோம். இப்போ கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம் நெய். பாதி இப்போ நெய் ஊற்றிக்கிறலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து காஞ்சிருச்சு. இப்போ பிரியாணிக்கு தாளிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். பட்டை இலை, சாரி பிரியாணி இலை ஒரு 4 இலை எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னமாக பிச்சு போட்டுக்கோங்க. இது கூடவே கல்பாசி, 2 பட்டை, ஒரு கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கிறலாம். இதெல்லாமே பொரிஞ்சு வந்தோடனே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, வாசனைக்கு கொஞ்சோண்டு சீரகம், 4 பச்சை மிளகா குறுக்க கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். இது எல்லாமே இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினாதாங்க பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கிட்டத்தட்ட 3/4 கிலோ போட்டிருக்கோங்க. தக்காளி வந்து புளிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தக்காளி கொஞ்சம் கூட போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க வதங்க உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோவும் பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகாயும் எடுத்து விழுத அரைச்சி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது எல்லாமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா 2 கை அளவு நிறைய எடுத்தால் எவ்வளோ வருமோ அந்த அளவு பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் பேஸ்ட் போட்டுக்கிறணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறலாம்.
இஞ்சி பூண்டும் நல்லா 2 கை அளவு போட்டுக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா பேஸ்ட்டு இதெல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு கட்டு கொத்தமல்லியும் ஒரு கட்டு புதினாவும் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இது எல்லாமே நல்லா வதங்கினாதாங்க நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் பிரியாணி டேஸ்ட்டு. எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கிறலாம். சிக்கன் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ எடுத்திருக்கோம். 3 கிலோ சிக்கனுக்கு 3 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். இது வந்து 20 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நம்ம செய்கிற அளவு வந்து கிட்டத்தட்ட 20 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. சிக்கன் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து போட்டிருக்கோம். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த சிக்கனுக்கு, இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு தயிர் விட்டுக்கிறணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்கிடலாம். 10 ரூபா பேக்கெட் தயிர் தான் நான் 2 பேக்கெட் தயிர் ஊற்றிருக்கோம். இந்த தயிர் ஊற்றி ஒரு 10 நிமிஷத்தில் 2 எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் எடுத்து அந்த ஜூஸையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணாதாங்க பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு, காரம் எல்லாம் இருந்தால் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா போட்டுக்கிறலாம். இந்த பிரியாணி மசாலா வந்து நாங்கள் வீட்டிலையே தயார் பண்ணது. பிரியாணி மசாலா ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாளைக்கு பிரியாணி மசாலா ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பண்ணலாம் போடுறேன். இந்த பிரியாணி மசாலா இந்த கரண்டியில் 2.5 கரண்டி போட்டிருக்கோம் பிரியாணி மசாலா. இது 3 கிலோ சிக்கனுங்கிறதுனால 2.5 கரண்டி போட்டிருக்கோம். நீங்கள் 1/4 கிலோ சிக்கன் எடுக்கிறீங்கன்னா 2.5 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 2.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். பிரியாணி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். ஈவனாக சிக்கனில் வந்து அந்த பிரியாணி மசாலா வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு இது பண்ணிக்கலாம். காரத்துக்கு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், சின்ன வெங்காயம் பச்சை மிளகா விழுது அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா தாராளமாக போட்டுக்கரலாம். பாருங்கள், சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. சிக்கன் வெந்துருச்சு. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கிடலாம். 3 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். 3 கிலோ அரிசி வந்து இந்த காப்படி உலக்கில் கிட்டத்தட்ட 8 உலக்கு இருந்துச்சு. அதனால் இந்த உலக்கில் 14 உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி அப்படிம்போம். இப்போ நம்ம 2 உலக்கு தண்ணி ஏன் கம்மி பண்ணியிருக்கோம்னா, லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கோம், தயிர் ஊற்றிருக்கோம், சிக்கன்லேயே ஏற்கனவே தண்ணி விட்டுருக்கு. அதனால் 2 உலக்கு தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ 14 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் 3 கிலோ அரிசிக்கு. இப்போ மூடி வச்சிடலாம் தண்ணி ஊற்றிட்டு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கரலாம். நல்லா 2 கை உப்பு தாராளமாக போட்டுக்கரலாம். உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போட்டிங்கன்னா தான் சிக்கனில் சார்ந்து அரிசியில் சார்ந்து நல்லாயிருக்கும். கரெக்டாக சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த அரிசியை களைஞ்சு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த கொதிச்சிட்ருக்கு இல்லையா சிக்கனோட, அதில் இந்த அரிசியை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு கலரு கலரி விட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக உப்பு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அரிசி எல்லாம் போட்டுட்டு இது மேலே வாசத்துக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நெய் வந்து 200 கிராம் நெய் வேணும்னா நம்ம ஃபஸ்ட்டு பாதி நெய் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இப்போ தம் போட்டுடலாம். தம் எப்படி போட்டோம்னா, நம்ம வச்சு கொட்டாச்சியை சின்ன சின்னமாக உடச்சி அதை எரிய வச்சுட்டு அந்த கொட்டாச்சியை தூக்கி அந்த தட்டை தூக்கி மேலே போட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம தயிர் வெங்காயம் செஞ்சுக்கிறலாம். தயிர் பச்சடி 1/2 கிலோ வெங்காயம், 2 பேக்கெட் 3 பேக்கெட் தயிர் ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி 10 நிமிஷம் தம் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி எடுத்து சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் வேறொரு டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நன்றி.